ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சித்தையன்கோட்டை பேரூராட்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் தலைமையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பேரூராட்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் ஆட்சியர் சரவணன் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் முகாமினை தொடங்கி வைத்தனர். இம்முகாமில் பல்வேறு அரசு துறையினர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை நேரடியாக பெற்றனர். மனுக்களின் மீதான தீர்வு 45 நாட்களுக்குள் நிறைவேற்றம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் ஐ. பெரியசாமி பேசுகையில், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பின்னர் கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை அறிவித்தும் அவற்றை செயல்படுத்தியும் வருகிறார். அரசியல் திட்டங்கள் அனைத்தும் இனம், மதம் பாகுபாடு இன்றி எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அரசியல் திட்டங்களை வீடு தேடி சென்றடையும் செய்யும் வகையில் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். அந்த வகையில் சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். முன்னதாக கடலூர் மாவட்டத்தில் முதல் கட்டமாக நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வடக்குத்து ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக ஆத்தூர் ஒன்றியத்துக்குட்பட்ட சித்தையன் கோட்டை பேரூராட்சியில் 1வது வார்டு முதல் 9வது வார்டு வரை உள்ள பொதுமக்கள் தங்களின் தேவைகளான மகளிர் உரிமை தொகை விண்ணப்பித்தல், ஆதார் கார்டில் பெயர் மாற்றம் செய்தல், அஞ்சலக சேவைகள், மருத்துவ காப்பீடு திட்டமடங்கிய பல்வேறு அரசு சார்பில் வழங்கப்படும் நலத்திட்டங்கள், மருத்துவம் சார்ந்த உதவிகள், இ-சேவை மையம் சார்ந்த உதவிகள் மற்றும் அரசு சேவைகளை எளிதில் பெற மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் நேரடியாக மனுக்களை பெற்று வருகின்றனர். தங்கள் பகுதிக்கு வந்து அதிகாரிகள் இம்முகாமினை நடத்தி வருவதால் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். பின்னர் பொதுமக்களிடம் நேரடியாக சென்று குறைகளை கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளை சேர்ந்த அரசு அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், மருத்துவ அதிகாரிகள் மற்றும் செவிலியர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம வருவாய் அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு ஆர்வத்துடன் மனு அளித்தனர். இந்நிகழ்வில் திண்டுக்கல் கோட்டாட்சியர் சக்திவேல், ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், சித்தையன்கோட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் போதும் பொன்னு முரளி, துணைத் தலைவர் ஜாகிர் ஹுசேன், நகர செயலாளர் சக்திவேல், செயல் அலுவலர் ஜெயமாலு, தலைமை செயற்குழு உறுப்பினர் நடராஜன், ஆத்தூர் வட்டாட்சியர் முத்துமுருகன், மாவட்ட கவுன்சிலர் பாஸ்கரன், ஆத்தூர் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் காங்கேயன், இளைஞரணி துணை அமைப்பாளர் முகமது ரஃபீக், மாவட்ட சிறுபான்மையினர் நல அமைப்பாளர் ரஃபீக் மைதீன், திமுக நிர்வாகிகள் சவுந்தரபாண்டியன், வக்கீல் மரைக்காயர், பேரூர் கழக செயலாளர்கள் அலாவுதீன், ஜான், கோபால், சசிகுமார், மணிகண்டன், மாவட்ட மகளிரணி துணை அமைப்பாளர் பாப்பாத்தி மற்றும் வார்டு கவுன்சிலர்கள், ஒன்றிய பிரதிநிதிகள், மாவட்ட மற்றும் திமுக ஒன்றிய நிர்வாகிகள், தூய்மை காவலர்கள், அலுவலக பணியாளர்கள் என பலர் கலந்து கொண்டு இம்முகாமினை சிறப்பித்தனர்.